Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க. இட்லி தோசைக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு சைட் டிஷ் கத்திரிக்காய் தக்காளி கடையல் தாங்க. எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த கடையல் செய்ய நான் மூணு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். மூணு பச்சை மிளகாய், பத்து பல் பூண்டு, அது கூட மூணு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு பெரிய சைஸ் கத்திரிக்காய், நாலு சின்ன கத்திரிக்காயை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுமே அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் பூண்டு பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை கீரி சேர்த்துக்கோங்க. இது கூட வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கத்திரிக்காயை கழுவி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த காய் தக்காளி வெங்காயம் எல்லாம் வேகிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா கொதிச்சு வரும். இப்போ தேவையான ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சமாக ஆறுனதுமே ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுமே நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுமே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச கடையில சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க நம்மளோட ரெசிபி. சூப்பரான டேஸ்டியான சைட் டிஷ். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் அட்டகாசமாக இருக்குங்க இந்த கத்திரிக்காய் தக்காளி கடையல். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.